வணக்கம் நண்பர்களே, நமது இந்திய இதிகாசங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ராமாயணம், மகாபாரதம், அதே போன்று 18 மகாபுராணங்கள் உள்ளன. அந்த மகாபுராணங்களில் முதல் இடத்துல இருக்கிறது Brahma Puranam. இதுக்கு ஆதி புராணம் அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. ஏன்னா இந்த வரிசையில் இதுதான் முதல்ல உருவாச்சு. மொத்தம் 10,000 ஸ்லோகங்கள் கொண்ட இந்த Brahma Puranam இந்த உலகம் எப்படி உருவாச்சு, பிரளயம் உருவானது, சூரிய சந்திர வம்ச வரலாறு உருவானது, அரச பரம்பரைகள் எப்படி உருவாச்சு அப்படின்னு பல கதைகள் சொல்லப்படுது. பொதுவாக எல்லா புராணங்களும் மும்மூர்த்திகளான ஹரி, சிவன், அயன் பற்றி பேசும். ஆனால் சில புராணங்கள் சிவனை உயர்த்தி பேசும், சில புராணங்கள் விஷ்ணுவை உயர்த்தி பேசும். ஆனால் நம்ம Brahma Puranam ஒரு ராஜசீக புராணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புராணங்களை எழுதுனது எல்லாம் யார் தெரியுமா? வேதவியாசர் தான். இவருக்கு கிருஷ்ண துவைப்பாயனார் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. வேதவியாசர் அப்படிங்கிறது ஒரு தனி ஆளா இல்லை ஒரு பதவியின் பேரா அப்படின்னு இன்னமும் குழப்பம் இருக்குது. ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு வியாசர் இருந்ததாக சொல்கிறாங்க. மகாபாரதத்தை எழுதின பிறகு மனசு அமைதியாக இல்லாமல் வியாசர் புராணங்களை எழுத ஆரம்பித்தாராம். ஆனால் பிரம்ம புராணத்தோட முதல் நூல் இப்போ நமக்கு கிடைக்கலையாம். மகாபாரதம், ஹரிவம்சம், வாயு புராணம், மார்க்கண்டேய புராணம், விஷ்ணு புராணம்னு பல நூல்களில் இருந்து தகவல்களை தொகுத்து இப்போது நமக்கு கிடைச்சிருக்கிற Brahma Puranam உருவானது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப பெரிய புராணமும் இல்லை, ரொம்ப சின்ன புராணமும் இல்லை. இந்த புராணத்தில் உலக சிருஷ்டி எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத விரிவாக சொல்லியிருக்கு. சரி, இப்போ Brahma Puranam உலகத்தை எப்படி படைச்சது அப்படின்னு சொல்கிறத விரிவாக பார்ப்போம். நைமிசாரண்யம் அப்படிங்கிற ஒரு இடத்துல சனகாதி முனிவர்களுக்கு சூத முனிவர் இந்த பிரம்ம புராணத்தை பற்றி சொல்ல ஆரம்பிச்சாராம். சிலர் வியாசரோட சீடரான ரோமஹர்ஷனர் சொன்னதாக சொல்லுவாங்க. முதல்ல எங்கே பார்த்தாலும் தண்ணியாக இருந்துச்சாம். அந்த தண்ணியில் பிரம்மாவான பகவான் விஷ்ணு யோக நித்திரையில் இருந்தாராம். நீர்னா நரன் அப்படின்னும் படுக்கைனா அயன் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் விஷ்ணுவுக்கு நாராயணன் அப்படின்னு ஒரு பேர் வந்துச்சாம். அந்த நீரில் இருந்து ஒரு பெரிய அண்டம் உருவாச்சாம். அதாவது ஒரு முட்டை மாதிரி ஒன்று வெளியே வந்துச்சாம். அதுக்குள்ள பிரம்மா இருந்தாராம். அவர் தானாகவே உருவானவராம். அந்த முட்டையோட இரண்டு பகுதிகளில் இருந்து ஸ்வர்க்கத்தையும் பூமியையும் உருவாக்குனார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அப்புறம் ஆகாயம், திசைகள், காலம், மொழி, உணர்வுகள் அப்படின்னு எல்லாமே உருவாச்சு.
பிரம்மா தன்னோட மனசுல இருந்து மரிசி, அத்திரி, ஆங்கிரசர், புலஸ்தியர், புலகர், கிரது, வசிஷ்டர் அப்படின்னு 7 ரிஷிகளை, அதாவது சப்த ரிஷிகளை உருவாக்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ருத்திரனையும் சனத்குமாரரையும் உருவாக்கினார். இன்னும் சில படைப்புகள் இருக்குது. அது பிரம்மா ஒரு ஆணையும் ஒரு பொண்ணையும் படைச்சு அவங்க மூலமாக மக்கள் பெருக்கத்துக்கு வழி செஞ்சார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஆண் பேர் சுவயம்பு மனு, பெண் பேர் சதரூபை அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களோட பையன் பேர் மனு. மனுவோட சந்ததியினர் எல்லோரும் மானிடர்கள் அல்லது மாணவர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. இந்த மனு சதரூபை தம்பதிக்கு வீரன், பிரியவிரதன், உத்தான பாதன்னு 3 பையன்கள் பிறந்தாங்க. இந்த உத்தான பாதனோட பையன்தான் நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச துருவன். அவர் இப்போ கூட துருவ நட்சத்திரமாக ஜொலிச்சுக்கிட்டு இருக்காரு. துருவ பரம்பரையில் வந்த பிராசீன பர்ஹரிக்கு பிரசேதனர்கள்னு 10 பேர் பிறந்தாங்களாம். அவங்க உலக வாழ்க்கையில் விருப்பம் இல்லாமல் தவம் செய்ய போயிட்டாங்க. அதனால் உலகத்தை பராமரிக்க யாரும் இல்லாததுனால எங்கே பார்த்தாலும் காடுகள் வளர்ந்து போச்சு. பிரசேதனர்கள் கோபமாகி வாயுவையும் அக்னியையும் உருவாக்கி காடுகளை அழிச்சாங்க. அப்போ சோமன் ஒரு அழகான பெண் மரிசியோட பிரசேதனர்கள் கிட்ட வந்து அவங்களோட கோபத்தை சாந்தப்படுத்தி மரிசியை கல்யாணம் பண்ணிக்க சொன்னார். அவங்களுக்கு பிறந்தவர் தான் தக்ஷ பிரஜாதிபதி. தக்ஷனுடைய சந்ததியினர் யார் யார் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். தக்ஷனுக்கு ஆயிரக்கணக்கான புத்திரர்கள் இருந்தாங்க. நாரதர் அவங்களுக்கு ஞானம் சொல்லி தவம் செய்ய அனுப்பிட்டாரு. திரும்பவும் பிறந்த ஆயிரக்கணக்கான புத்திரர்களையும் அதே மாதிரி அனுப்பிட்டாரு. இவங்க தான் சவலஸ்வர்கள். தக்ஷனுக்கு மொத்தம் 60 பொண்ணுங்க இருந்தாங்க. அதில் 10 பேரை தர்மனுக்கும், 13 பேரை காசியப முனிவருக்கும், 27 பேரை சோமனுக்கும், அதாவது சந்திரன், மீதி பொண்ணுகளை அரிஷ்டநேமி, வாகிபுத்திரர், ஆங்கிசரர், கிரிசஸ்வர் அப்படின்னு பல பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாரு. தர்மனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட 10 பொண்ணுங்களில் அருந்ததிக்கு பிறந்தவங்க தான் உலகத்தில் இருக்கிற விஷயமாக பார்க்கப்படுறவங்க. வாசுவுக்கு பிறந்தவங்க வசுக்கள். அதில் அனலனோட பையன் குமரன். கிருத்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன்னு பெயர் வந்துச்சு. பிரபாசாவோட பையன் விஸ்வகர்மா. இவர்தான் தேவலோகத்தோட சிற்பி. சாத்தியாவோட மக்கள் சாத்திய தேவர்கள். விஸ்வாவோட மக்கள் விஸ்வ தேவர்கள். சந்திரனோட 27 மனைவிகளும் நட்சத்திரங்கள். காசியபரோட மனைவிகளில் அதிதிக்கு பிறந்தவங்க தான் ஆதித்யர்கள். திதிக்கு பிறந்தவங்க தைத்தியர்கள்.
ஹிரண்யாட்சன், ஹிரண்யகசிபு இவங்க 2 பேரும் இவங்களோட பையன்கள். தனுவோட புத்திரர்கள் தானவர்கள். அவங்க வம்சத்தில் தான் பௌலமர்கள், காலையர்கள் அப்படின்னு பிறந்தாங்க. ஹரிஷ்டாவோட புத்திரர்கள் கந்தர்வர்கள். காசாவோட மக்களும் யக்ஷர்கள். சுரபிக்கு பசுக்களும் எருமைகளும் தோணுச்சு. வினிதாவுக்கு அருணன், கருடன் அப்படிங்கிற 2 பையன்கள். தாம்ராவோட 6 பொண்ணுகளுக்கு ஆந்தைகள், கழுகுகள், ராஜாளிகள், காக்கைகள், நீர்ப்பறவைகள், குதிரைகள், ஒட்டகங்கள், கழுதைகள்னு எல்லாமே உருவாச்சு. குரோத வசையரோட ஆயிரக்கணக்கான மக்கள்கள் நாகர்கள். இலைக்கு மரம், கொடி, புதர்னு பல தாவரங்கள் தோணுச்சு. கத்ருவோட மக்களான நாகர்களில் அனந்தன், வாசுகி, தசகன், நகிஹசன் முக்கியமானவங்க. முனிக்கு அப்ரசுகள் தோணுச்சு. திதி காசியவர் கிட்ட இந்திரனை ஜெயிக்கக்கூடிய ஒரு பையன் வேணும்னு கேட்டா. குழந்தை கருவுற்ற நாளில் இருந்து குறிப்பிட்ட நியம நிஷ்டைகளோட இருக்கணும்னு காசியவர் சொன்னார். இல்லைனா நினைச்சது நடக்காதுன்னு சொன்னார். ஒரு நாள் கருவுற்ற திதி கால்களை கழுவாமல் தூங்க போனான். அப்போ இந்திரன் அணு அளவில் அவளோட கருப்பைக்குள்ளே புகுந்து கருவை வஜ்ராயுதத்தால் 7 பகுதிகளாக வெட்டிட்டார். அதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு பகுதியும் 7ஆக மொத்தம் 49 துண்டுகளாக உருவாச்சு. கரு அழுதப்போ இந்திரன் அழாத அப்படின்னு சொன்னதால் அவங்க மருத்துகள்னு அழைக்கப்பட்டாங்க. திதிக்கு விரதபங்கம் ஏற்பட்டதால் அவரோட ஆசை நிறைவேறலை. ஆனால் இந்த குழந்தைகள் இந்திரனுக்கு உதவியாளர்களாக ஆகிட்டாங்க. பிருதுவும் பிருத்திவியும் பூமிக்கு பேர் எப்படி வந்துச்சு தெரியுமா? துருவன் வம்சத்தில் வந்த அங்கன் தர்ம நெறி மாறாமல் நல்லபடியாக வாழ்ந்து வந்தான். அவனோட மனைவி மிருத்தியோட மகள் சுனித்தை. இந்த மிருத்தியு தீய வழி போனவ. அவ மூலமாக அங்கனோட பையன் வேணன் கெட்ட குணங்களை எடுத்துக்கிட்டான். அவன் ரொம்பவே அதர்மசாலி. அவனோட தொல்லைகள் அதிகமாக போனதால் முனிவர்கள் எல்லாம் அவன்கிட்ட போய் முறையிட்டாங்க. ஆனால் அவன் திருந்தவே இல்லை. ரொம்ப ஆணவமாக நடந்துக்கிட்டான். அதனால் முனிவர்கள் வேணனோட வலது தொடையை குடைஞ்சாங்க. அப்போ ஒரு அசிங்கமான குள்ள உருவம் தோணுச்சு. அதை பார்த்த அத்திரி முனிவர் அந்த உருவத்தை பார்த்து உட்காரு அப்படின்னு சொன்னார். அதனால் அவன் பேர் நிசாதன் அப்படின்னு ஆச்சு. அவனோட வம்சத்தில் தான் துசாரர்கள், துண்டுரர்கள் எல்லாம் வந்தாங்க. வேணனோட வலது கரத்தை கடைஞ்சப்போ பிருது தோன்றினார். அதுக்கப்புறம் வேணன் இறந்து போயிட்டான். பிருதுவை சுற்றி ஒரு ஒளிவட்டம் இருந்துச்சாம். அவன் கைகளில் ஒரு வில்லும் கேடயமும் இருந்ததாம்.
தேவர்களும் முனிவர்களும் அவனோட முடிசூட்டு விழாவுக்கு வந்தாங்க. சோமன், கிரங்கன், வருணன், குபேரன், அக்னி, தக்ஷன், இந்திரன், பிரகலாதன், யமன், சித்திராதன், வாசுகி, தசகன், கருடன், ஐராவதம், உச்சிரவம்னு பலரும் அவனோட ஆட்சிக்கு உதவியாக இருந்தாங்க. பிருது நீதி, நியாயம், தர்மம்னு எதுவும் தவறாமல் நல்லபடியாக ஆட்சி செஞ்சு வந்தான். அவனோட ஆட்சியில் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. பிருதுவோட புகழை பாடணும்னு முனிவர்கள் ஒரு யாகம் செஞ்சாங்க. அதில் இருந்து 2 இனங்கள் தோணுச்சு. அவங்க தான் சூதர்கள், மகதர்கள். அவங்க பிருதுவோட புகழை பாடி அவனோட சிறப்பை ஊர் பூரா பரப்புனாங்க. அதை கேட்ட மக்கள் அவன்கிட்ட வந்து, மன்னா, எங்களுக்கு இருக்க இடமும் சாப்பிட சாப்பாடும் கிடைக்க வழி செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. பிருது தன்னோட கையில் வில்லையும் அம்பையும் எடுத்துக்கிட்டு பூமியை கொல்ல நினைச்சான். பூமி ஒரு பசு வடிவத்தில் எல்லா உலகத்திலையும் ஓட பிருதுவும் அதை பின் தொடர்ந்தான். அதை பார்த்த நிலமாது, நான் ஒரு பெண், என்னை கொல்றதுனால பாவம் மட்டும்தான் மிஞ்சும், மக்கள் நல்லா வாழ வேற வழியில் உதவலாம் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் நிலமாது என்ன செய்யணும் அப்படின்னு வழிமுறைகளை சொல்ல பிருது அதன்படி செஞ்சான். வில்லால நிலத்தை சமமாக்கி அதில் மக்கள் வாழ்கிற இடத்தையும் சாப்பிட உணவுப் பொருட்களையும் பயிர் செய்ய வழி செஞ்சான். அதுக்கு உதவியாக மாடுகளும் வளர்ந்து மக்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக உதவுச்சு. இப்படி பிருது செஞ்ச நல்ல காரியங்களால் இந்த நிலத்துக்கு பிருதிவி அப்படின்னு பெயர் வந்துச்சு. நண்பர்களே, இப்போ நாம் காலத்தை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பார்ப்போம். மன்வந்தரம் அப்படிங்கிறது ஒரு கால வரையறை. நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச யுகங்கள், அதாவது திரேதாயுகம், திரேதாயுகம், துவாரபாயுகம், கலியுகம் அப்படின்னு 4 தெரியும். இந்த 4 யுகங்களும் முடிகிறது ஒரு மகா யுகம். சுமார் 71 மகா யுகங்கள் சேர்ந்தது தான் ஒரு மன்வந்தரம். இந்த மாதிரி 14 மன்வந்தரங்கள் கொண்டது ஒரு கல்பம். ஒரு பிரம்மாவோட ஒரு நாள் அப்படிங்கிறது ஒரு கல்பம். ஒரு கல்பம் முடிஞ்சதும் உலகம் அழிஞ்சு போயிடுமா. ஒவ்வொரு மன்வந்தரத்திலையும் ஒவ்வொரு மனு ஆட்சி செஞ்சார். இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற கல்பத்தில் 7வது மன்வந்தரத்தில் வைவஸ்தன் மனு ஆட்சி செய்கிறாரு. ஒவ்வொரு மன்வந்தரத்திலையும் வெவ்வேறு சப்தரிசிகளும் இந்திரன்களும் இருப்பாங்களாம். இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற வைவஸ்திர மந்திரத்தில் வசிஷ்டர், காசியவர், கௌதமர், பரத்துவாசர், விஸ்வாமித்ரர், ஜமத்கனி இவங்க தான் சப்தரிஷிகள். சரித்திரியர்கள், ருத்ரர்கள், வாசுதேவர்கள், வசுக்கள், மருத்துக்கள், ஆதித்யர்கள், 2 அஸ்வினி தேவர்கள் இவங்க எல்லாம் கடவுள்களாம். இந்த 7 மனுக்கள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் உலகம் அழிஞ்சு போகும். இந்த 7 மனுக்களில் 5 பேர் தவர்ணி மனுக்களம்னும் மீதி 2 பேர் பௌத்தியர் ரௌசியர்னும் சொல்லப்படுது. இப்போ நாம் சூரிய வம்சம் உருவானதை பற்றி விரிவாக பார்க்கலாம். காசியவர் அதிதி தம்பதியருக்கு பிறந்த பையன்தான் விசுவாசனன். இவனுக்கு சூரியன், மார்த்தாண்டன் அப்படின்னு பல பெயர்கள் உண்டு. இவர்தான் நம்ம சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு சஞ்சனையா, சாயனு என்று 2 மனைவிகள். சஞ்சனாவுக்கு விஸ்வஸ்த மனு, யமன்னு 2 பையன்களும் யமுனைங்கிற ஒரு பொண்ணும் உண்டு. சாயாவுக்கு பிறந்தவங்க சவர்ணி மனு. வைவஸ்த மனுவின் மக்கள் ஒரு அரச பரம்பரை. புத்திரன் இல்லாத வைவஸ்த மனு ஒரு யாகம் செஞ்சாரு. அதோட பலனா அவருக்கு இசுவாகு, நிருகன், திருஷ்டன், சரியாதி, நரிசியந்தன், ஆவாகன், அரிஷ்டன், கருஷன், விருத்திரர் அப்படின்னு 9 பையன்கள் பிறந்தாங்க. அது மட்டுமல்லாமல் மனமிருதன், வருணன் அப்படிங்கிற கடவுளர்களையும் வேண்டி இளைங்கிற ஒரு பொண்ணையும் பெற்றாரு. இந்த இளசந்திரனோட மகனான புதனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு புருவன்கிற பையனை பெற்றாள். பிறகு இள சுத்தியும்னன்கிற ஆணாக மாறிட அவனுக்கு உத்கலன், கயா, வினதஸ்வானு அப்படின்னு 3 பையன்கள் பிறந்தாங்க. உத்கலன் ஒரிசாவை ஆட்சி செஞ்சான். கயா கயாவையும் வினஸ்தவா மேற்கு பகுதியும் ஆட்சி செஞ்சாங்க. சுத்தியும்னன் ஒரு பொண்ணாக இருந்ததால் ஆட்சி செய்ய முடியாமல் போச்சு. அதனால் அவரோட பிரதிஷ்டனான நரகத்தை அவருக்கு பின்னாடி புருரவன் பெற்றான். வைவஸ்த மனு இறந்த பிறகு அவரோட 10 பையன்களும் உலக பிரிச்சுக்கிட்டாங்க. இஸ்வாகு மயப்பகுதியை ஆட்சி செஞ்சான். இஸ்வாகு தான் செய்ய போகிற யாகத்துக்கு புதுசாக இறைச்சி கொண்டு வரணும் அப்படின்னு தன்னோட மகன் விகுசியை அனுப்பிச்சான். ஆனால் விகுசி பசியில் அந்த இறைச்சியை அவனே சாப்பிட்டுட்டான். இதை கேள்விப்பட்ட வசிஷ்ட முனிவர் மன்னன் இஸ்வாகு கிட்ட விகுசியை நாட்டை விட்டு துரத்த சொன்னார். விகுசி சாப்பிட்டது ஒரு முயலோட இறைச்சி. முயலுக்கு சசகம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அதனால அவன் சசதன்னு பேரு பெற்றான். இஸ்வாகு இறந்த பிறகு நாட்டை விட்டு துரத்தப்பட்ட விகுசி திரும்ப வந்து நாட்டை ஆட்சி செஞ்சான். அதுதான் இப்போ நாம அயோத்தி நாடா இருக்கு.
விகுசியோட பையன் காகுஸ்தன். இந்த வம்சத்தில் வந்த விரிஹஸ்தயனோட மகன் குபலஸ்வன். அவனுக்கு பட்டம் கட்டணும்னு தந்தை ஆசைப்பட்டார். அப்போ அங்கே வந்த உதங்க முனிவர் மன்னனை தடுத்து ஒரு செய்தியை சொன்னார். துந்துங்கிற ஒரு அரக்கன் கடற்கரையில் இருக்கான். அவனோட மூச்சு காத்தால எங்கே பார்த்தாலும் மணல் மேடாக குவிஞ்சிருக்கு. அவனை தேவர்களால் கூட ஜெயிக்க முடியலை. அதனால நான் என்னுடைய தவ வலிமையை உனக்கு தர்றேன், நீ அந்த அரக்கனை கொல்லணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு மன்னன், என்னோட மகன் குபலஸ்வன் அந்த அரக்கனை கொல்வான் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு தவம் செய்ய போயிட்டாரு. குபலஸ்வன் தன்னோட 100 பையன்களோட உதங்க முனிவரை அழைச்சிக்கிட்டு துந்துவை அழிக்க போனான். துந்துபியோட திரிதஸ்வன், சந்திரஸ்வன், கபிலவோவன் அப்படின்னு 3 பையன்களை தவிர மற்ற எல்லோரையும் கொன்றான். துந்து அரக்கனும் கொல்லப்பட்டான். இதனால குபலஸ்வனுக்கு துந்துமாறன்னு பேர் வந்துச்சு. முனிவரோட ஆசீர்வாதத்தால் இறந்தவங்க எல்லோரும் மோட்சம் அடைஞ்சாங்க. நண்பர்களே, இப்போ ஒரு மன்னனோட கதையை பற்றி விரிவாக பார்ப்போம். திருதஸ்வனுக்கு பின்னாடி திரியருணிங்கிற ஒரு மன்னன் நீதி நெறி தவறாம நல்லபடியாக ஆட்சி செஞ்சு வந்தான். ஆனால் அவனோட பையன் சத்தியவிரதன் அப்பனுக்கு நேர்மாறாக ரொம்பவே அதர்மம் செஞ்சு நாட்டை ஆட்சி செஞ்சு வந்தான். அதனால வசிஷ்டர் அவனை நாட்டை விட்டு துரத்திட்டாரு. சத்தியவிரதன் காட்டுல சண்டாளர்கள் கூட வாழ்ந்து வந்தான். சில நாள் கழிச்சு மன்னன் திரையருதினி தவம் செய்ய காட்டுக்கு போனார். நாட்டை ஆள அரசன் இல்லாததால நாட்டில் அராஜகம், பஞ்சம் அப்படின்னு 12 வருஷம் ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்க. அந்த நாட்டில் தவம் செஞ்சுட்டு இருந்த விஸ்வாமித்திர முனிவரோட மனைவியும் மக்களும் ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க. அவங்க மனைவி தன்னோட பையனோட விற்று சாப்பிடணும்னு நினச்சி அவனோட கழுத்தில் கயிறு கட்டிட்டு போய் ஆயிரக்கணக்கான பசுக்களுக்கு வித்துட்டாள். அவனோட கழுத்தில் கயிறு கட்டப்பட்டதால் அவன் காலவன் அப்படின்னு அழைக்கப்பட்டான். இதை அறிந்த சத்திய விரதன் விஸ்வாமித்திரரோட மனைவி மக்களோட கஷ்டத்தை அறிந்து காலவனை விடுவிச்சு அவங்களுக்கு உதவி செய்ய வந்தான். தன்னை நாட்டை விட்டு துரத்த காரணமான வசிஷ்டர் மேலே கோபம் கொண்ட அவன் அந்த முனிவரோட பசுவை கொன்று அதோட மாமிசத்தை விஸ்வாமித்திரரோட மனைவி மக்களுக்கு கொடுத்து தானும் சாப்பிட்டான். இதனால் கோபம் கொண்ட வசிஷ்டர் சத்தியவிரதனை சபிச்சாரு. அவன் செஞ்ச 3 தவறுகளை சுட்டி காட்டினாரு. உன் அப்பாவோட கோபத்துக்கு நீ ஆளானாய், பசுவை கொன்றாய், பசு இறைச்சி உண்டாய், இனி அவன் திரிசங்குங்கிற பேரில் தான் இருப்பான் அப்படின்னு சாபம் கொடுத்தாரு.
தவம் முடிஞ்சு திரும்பின விஸ்வாமித்திரர் சத்தியவிரதன் தன்னோட குடும்பத்துக்கு செஞ்ச உதவிக்காக ரொம்பவே மகிழ்ந்து உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டார். திரிசங்கு தன்னோட மனித உடலோடவே சொர்க்கத்துக்கு போக விரும்பினான். அப்படியே விஸ்வாமித்திரர் ஆசீர்வாதம் பண்ணினார். திரிசங்கு மன்னனாக விஸ்வாமித்திரர் அவருக்கு முக்கிய குருவானார். இப்போ சகரன் என்பவன் கங்கையை பூமிக்கு எப்படி கொண்டு வந்தான் அப்படிங்கிற கதையை பார்ப்போம். திருசங்குவோட மகன் ஹரிச்சந்திரன். இவங்க வம்சத்தில் வந்தவன் தான் பாகு. அவன் குடும்ப சுகத்தில் ஈடுபட்டு சந்தோஷமாக இருந்தப்போ பகைவர்கள் படையெடுத்து வந்தாங்க. பாகு தன்னோட மனைவி யாதவியோட காட்டுக்கு போய் வாழ்ந்தான். பாகுவை விரட்டியவர்கள் ஹதையர்களும் தலஜங்கா மன்னர்களும். அவங்களுக்கு சகர்கள், யவனர்கள், வரதர்கள், காம்போஜர்கள், பகலவர்கள் அப்படின்னு பலரும் உதவி செஞ்சாங்க. காட்டுல மன்னன் பாகு இறந்து போயிட்டான். அவனோட மனைவி யாதவி உடன்கட்டை ஏற நினைச்சா. ஆனா அவ கர்ப்பமாக இருந்ததால அவளை அவுர முனிவர் தடுத்து நிறுத்தி தன்னோட குடிலுக்கு அழைச்சிக்கிட்டு போய் காப்பாற்றி வந்தார். பாகுவோட இன்னொரு மனைவி யாதவிக்கு விஷம் கொடுத்து கொல்ல முயற்சி பண்ணா. ஆனால் விஷம் அவளுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தலை. ஆனால் குழந்தை விஷத்தோட பிறந்ததால அது சகரன் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. அவுர முனிவர் சகரனுக்கு எல்லா கல்வி வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தார். புனிதமான ஆக்னேய அஸ்திரத்தை எப்படி உபயோகிக்கணும் அப்படின்னு கூட அவன் கற்றுக்கிட்டான். சகரன் பெரியவனன் ஆனதும் தன்னோட அப்பாவை விரட்டிய பகைவர்களை ஆக்னேய அஸ்திரத்தோட உதவியால் ஜெயிச்சு அவங்களை கொல்ல நினைச்சான். அப்போது வசிஷ்டர் அவங்கள கொல்ல வேணாம், அவங்களோட தலையை மொட்டையடிச்சு அவமானப்படுத்தி அனுப்பிச்சிடு அப்படின்னு சொன்னார். அவங்க இனி வேதங்களை பின்பற்றக்கூடாது அப்படின்னு சொன்னார். சகரன் தோற்கடித்த மன்னர்கள் யார் தெரியுமா? கோணசர்வர்கள், மகிகர்கள், தார்வர்கள், சோழர்கள், கேரளர்கள். சகர மன்னனுக்கு கேசினி, சுமதின்னு 2 மனைவிகள். அவுர முனிவரோட அருளால கேசினிக்கு ஒரு பையனும் சுமதிக்கு 60,000 புத்திரர்களும் பிறந்தாங்க. கேசினியோட பையன் பேரு பஞ்சஜனன். சுமதிக்கு ஒரு பூசணிக்காய் தேவைப்பட்டுச்சு. அதுக்குள்ள ஒரு மாமிச பிண்டம் இருந்துச்சு. அதை ஒரு பெரிய நெய்ப்பானையில் வச்சு நெய் நிரப்பி வச்சாங்க. அந்த பிண்டத்தில் இருந்து 60,000 மக்கள் பிறந்தாங்க. சகரன் உலகத்தை ஒரு குடைக்கு கீழே ஆளணும் அப்படின்னு திக்விஜய யாத்திரையை தொடங்கினான். அதுக்காக ஒரு அஸ்வமேத யாகம் செஞ்சான். யாக குதிரையை உலகமெல்லாம் தெரிய விட்டான். 60,000 மக்களும் அந்த குதிரையை பின்தொடர்ந்து போனாங்க. குதிரை தென்கிழக்கு கடற்கரையை அடைந்தது. சகரபுத்திரர்கள் ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தப்போ குதிரை திருடு போச்சு.
குதிரையை தேடி போன அவங்க தவம் செஞ்சுக்கிட்ட இருந்த ஒரு முனிவரை பார்த்தாங்க. அவங்க வந்ததால் தவம் கலைஞ்ச முனிவர் அவங்கள கோபமாக பார்த்தார். அவங்க எரிஞ்சு சாம்பலாக போயிட்டாங்க. அதில் வர்கிகேது, சுகேது, தர்மகேது, பஞ்சஜனன்னு 4 பேர் மட்டும் தப்பிச்சு பழைச்சாங்க. சாகரத்தில் இருந்து யாக குதிரை சகரனால் பெறப்பட்டதால் அது சாகரம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. பஞ்சஜனனோட மகன் அமசீமனன், அவனோட மகன் திலீபன், திலீபனோட மகன் பகீரதன். அவன் தவம் செஞ்சு கங்கையை பூமிக்கு கொண்டு வந்தான். கங்கை வரும் வழியில் சாம்பலான சகரபுத்திரர்களை காப்பாற்றி அவங்களுக்கு மோட்சம் கிடைக்க செஞ்சான். பகீரதனால் பூமிக்கு கொண்டு வரப்பட்ட கங்கை பாகீரதின்னு பேர் பெற்றுச்சு. பகீரதனுக்கு பின்னாடி வந்தவங்கள ரகு, ரகுவோட மகன் அஜன், அஜனோட மகன் தசரதன், தசரதகுமாரன் ஸ்ரீ ராமச்சந்திரன் அப்படின்னு எல்லோரும் சூரிய வம்சத்தை சேர்ந்தவங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. இன்னும் அடுத்த 2 வீடியோக்களில் Brahma Puranam பற்றி விரிவாக பார்க்கலாம். நன்றி.